இந்த வீடியோவில் உணவுக்கு பிறகு ஏன் நமக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு முக்கியமாக ரெண்டு காரணம் தான் இருக்கணும். முதல்ல நம்ம சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய கார்போஹைட்ரேட் உணவு, அதாவது சர்க்கரை சத்து உள்ள உணவு வந்து ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமாக இருக்க உணவு நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதா இருக்கட்டும். உதாரணமாக வெள்ளை சர்க்கரை, வெள்ளை அரிசி. இல்லை நம்ம வந்து வெள்ளை அரிசி வெள்ளை சர்க்கரைலாம் பயன்படுத்துறது இல்லை, இருந்தாலும் எனக்கு குறைய மாட்டேங்குது அப்படின்னீங்கன்னா நம்ம சிறுதானியம் சாப்பிட்ற மெத்தடில் தப்பாக இருக்குது. சில பேர் சிறுதானியம் லட்டாக சாப்பிட்றாங்க, சில பேர் வந்து சிறுதானியம் கஞ்சி வச்சு குடிக்கிறாங்க. அந்த கஞ்சியாக சாப்பிடும் போது அதில் ஸ்டார்ச் கண்டென்ட் அதே மாதிரியே இருக்குது. நீங்கள் ஒயிட் ரைஸில் சாப்பிட்ற மாதிரியே இதுலேயுமே ஸ்டார்ச் கண்டென்ட் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சாப்பிட்ட பிறகு வரக்கூடிய சர்க்கரை அளவு அதிகமாக தான் காமிக்கும். ஸோ நீங்கள் அதை ப்ரிவென்ட் பண்ணணுன்னா அந்த கஞ்சி மோடு பதிலாக வேறு ஏதாவது மோடு மாற்ற முடியுமான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது, கண்டிப்பாக அந்த கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுத்துக்காமல் அது கூட கண்டிப்பாக ஒரு ப்ரோட்டீனும் ஒரு ஃபைபரும் எடுத்துக்கங்க. வெஜிடேரியனாக இருந்தால் ஒரு பச்சை பயிறு இல்லை கொண்டக்கடலை அது மாதிரி வெஜ்ஜில் வரக்கூடிய ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கலாம். நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா அதில் வரக்கூடிய சிக்கன்ஸு இல்லை கொஞ்சம் மட்டன் இல்லை லிமிட்டாக ஒரு எக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த டிப்ஸை சேஞ்ச் பண்ணிக்க. நெக்ஸ்ட்டு, கண்டிப்பாக சாப்பிட்ட பிறகு நம்ம வந்து நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு பயன்படுத்துறதே இல்லை, அது டேரெக்டாக போய் ஸ்டோர் ஆகுது. ஸோ நம்ம அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறோம்னா, நம்ம சாப்பிட்ட பிறகு ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு கிராஜுவலாக ஒரு 20-30 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு பிரிஸ்க் வாக் போகிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். 3 வேளையும் போனீங்கன்னா ரொம்ப பெட்டர். அந்த பிரிஸ்க் வாக் தான் உங்களுக்கு வந்து ஸ்டோர்டு குளுக்கோஸையும் சர்க்குலேஷன் குளுக்கோஸையும் டேரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறது மூலிமா உங்கள் லாங் டேர்மில் அந்த HbA1c சொல்லக்கூடிய 3 மாதம் பிளட் ஆவரேஜையும் குறைக்குது. போஸ்ட் பிராண்டியல் நம்ம சாப்பிட்ட பிறகு இருக்கக்கூடிய சர்க்கரை அளவையும் குறைக்குது. ஸோ அது கண்டிப்பாக பிரிஸ்க் வாக் ஒரு 1.5 to 2 kilometres இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஒரு 10 to 20 minutes வந்து நான் வாக் போகிறேன்றது உங்களுக்கு மேஜராக ஒரு டிஃப்ரென்ஸ் கொடுக்கறதில்ல. அந்த டிஸ்டன்ஸும் அந்த ஸ்பீடு தான் நமக்கு இம்பார்ட்டன்ட், டைம் இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ இது கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாப்பிட்ட பிறகு வரக்கூடிய சர்க்கரை level, elevated blood sugar level வந்து குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் சொல்லுங்கள். Thank you.